பச்சை பயிறு பச்சை பயிறு வந்து இந்த மாதிரி முளைக்க வச்சுருங்க. போட்டிங்கன்னா அந்த எவ்வளோ ஹைட் வந்திருக்கு பாருங்கள். இந்த ட்ரேயில் கீழே வேர் வந்திருக்கு. இப்படி முளைக்க வச்சுட்டு இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இதில் வந்து பூஞ்சை காளான் ஏதாவது ஒன்று இருக்கலாம் மேபி அதை முளைச்சி வரும்போது. ஆனால் இது பச்சையாக அப்படியே சாப்பிடணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பச்சையாக சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடக்கூடாது. சுடுதண்ணி, இது வந்து சுடுதண்ணியில் போட்டிருக்கேன். இப்போ சுடுதண்ணியில் எடுத்துட்டோம்னா அப்படியே எடுக்கணும். இந்த பாருங்க, அப்படியே சூப்பராக வரும். இந்த சுடுதண்ணிலேருந்து எடுத்துட்டு சுடுதண்ணில் போட்டுடணும். டக்குன்னு நல்லா கொதிக்க வச்சு சுடுதண்ணியில் போட்டுடணும். போட்டுட்டு இப்படி எடுத்து சாப்பிடணும். இப்போ என்ன நைட் சாப்பாடு வந்து பச்சை பயிர் கொஞ்சம், அதுக்கப்புறம் இந்த பாருங்க இந்த சிக்கன் கொஞ்சம், கொஞ்சம் ரைஸ். இதுதான் இன்னைக்கு இரவு உணவு. சூப்பராக இருக்கு பாருங்க. பச்சை பயிர் நல்லா முளைச்சி வரும். நீங்கள் தண்ணி தெளிக்கணும். மேலே வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிக்கிட்டே இருக்கணும். டெய்லி காலையில் சாயந்தரம் ஒரு தடவை தண்ணி தெளிக்கணும். இப்போ ஈரப்பதமாகவே இருக்குது பாருங்கள். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி வச்சிடணும். இதை வந்து மேலே வைக்கணும். ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த பாருங்கள், இதை மாதிரி மேலே வச்சிடணும். இப்போ இதை எடுத்து இது ஏன்னா இதோட ஒரு ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து முளைச்சி வெளியில் வரும். பூமியிலேருந்து எப்படி நீங்கள் வரும்போது மேலே ஒரு பூமிக்கு அடியில் விதையை போட்டுட்டு முளைச்சி வருதோ, அது மேலே ஒரு அழுத்தம் இருந்தால் தான் இது நல்லாவே முளைச்சி வரும். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க. இதை வந்து நூடுல்ஸ் மாதிரி கூட ரெடி பண்ணலாம் நீங்கள். ஸோ நான் வந்து மசாலா எதுவும் சாப்பிட மாட்டேன் அதிகமாக. நீங்கள் மசாலா போட்டு சாப்பிட்லாம், சாலட்டு போட்டு சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் பாருங்கள்.